மேனுவல் எர்த்தாக்கர் இதோட விலை வந்து ஆறு இன்ச்சு ஆயிரரூபா. ரெண்டு இன்ச்சு ஆக்கர், மூணு இன்ச்சு ஆக்கர், நாலு இன்ச்சு ஆக்கர், அஞ்சு இன்ச்சு ஆக்கர், ஆறு இன்ச்சு ஆக்கர் எது வேணாலும் ஆயிரரூபா. ஆறு இன்ச்சுக்கு மேலே ஒவ்வொரு இன்ச்சுக்கு இரநூத்தம்பது ரூபா கூட. இதன் மூலிமா நம்ம குழி தோண்டி நட்டோமா, ஒரு மூணு அடிக்கு குழி தோண்டி நட்டோமா, ஆணி வேர் வந்து தங்குத்தடை இல்லாமல் நேராக கீழே போயிட்டு லூஸான மண்ணில் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் கெட்டியான தரையை போய் தொட்டு மரம் வளரும். அப்போ வறட்சி காலத்தில் ஈரத்தை ஈர இருக்கிற தரையில் அது வேர் இருக்கும். அதனால் வறட்சி தாங்கி வளரும்னு சொல்கிறோம். மரக்கன்று நடக்கூடிய ஆக்கர் தோண்டி காட்டுறோம் பாருங்கள். அதாவது மூணு அடி ஆழத்துக்கு நம்ம குழி தோண்டி நடும்போது லூஸான மண்ணாக இருக்கும். எப்படி பாலித்தீன் பேப்பரில் லூஸான மண்ணில் வச்சு கன்று நட்டு வளர்த்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இது பாலித்தீன் பேப்பரில் இருக்கிற மாதிரி கணக்கு. லூஸான மண் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கணக்கு. அந்த மூணு அடி ஆழத்துக்கும் வேர் வந்து தங்குதடை இல்லாமல் உள்ளே போயிடும். அப்படி போகும்போது ஆணி வேர் மூணு அடி ஆழத்துக்கு போயிடும். இப்போ வறட்சி காலத்தில் நமக்கு வந்து வறட்சியை தாங்கி வளரும்னு சொல்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டைம் பிடிக்கும். அதாவது நூற்றுக்கணக்கில் குழி பண்ணோன்னா எர்த்தாக்கிற மிஷினில் இருக்குது. மிஷினில் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரும். மிஷினில் வர மாதிரி இருக்குது. இது மேனுவல். ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தெட்டு செகண்ட் வந்து நிப்பாட்டிக்க. ஐம்பத்தி எட்டு செகண்டு, ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது. குழி போட நேரம் ஆக தான் செய்யும். மிஷினில் போகிற மாதிரி இருந்தால் ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு குழி மூணு குழி போடலாம். மிஷின் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய். இது வந்து மேனுவல் டைப்பு, லேட்டாக தான் செய்யும். நம்ம எவ்வளோ